இன்றைய தியானம். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்து கொள்ளுகிறார்கள். ரோமர் பதிமூன்று ஒன்று இரண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை இந்திய தேசம் நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு குடிமகனும், இந்திய தேசத்தில் இருக்கிற குடிமகன் குடிமகள், நமக்காக நம் மூலமாக, for the people and by the people, நமக்காக ஒரு தலைவனை நம்ம தெரிந்தெடுக்கும் ஒரு அதிகாரத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொண்ட நாள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தாவே, எங்கள் இந்தியாவில் இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்களிலும் எட்டு யூனியன் பிரதேசங்களிலும் இருக்கிற ஒவ்வொரு மகனும் மகளும் தங்களுக்காக கொடுக்கப்பட்ட தேசத்திலே தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தலைவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்கள கர்த்தர் பாதுகாக்கணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த நாளில் எங்கேயும் எந்த அசம்பாவிதங்களும் நடக்காதபடிக்கு நம்ம ஜெபிக்கணும். முக்கியமான ஒரு நாள் பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுல் அதை ரோமாபுரியில் உள்ள மக்களுக்கு எழுதும் பொழுது இன்டைரக்டா இந்த ரிபப்ளிக் டேவை பிப்ளிக்கலோடு கூட நம்ம இணைத்து நம்ம தியானம் பண்றதுக்குன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதி வைத்திருக்கிற ஒரு வார்த்தை இது. எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்து கொள்ளுகிறார்கள். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். அதே வேளையில தலைவர்கள் எப்படி இருக்கணும்னா, தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் அவங்களுக்கு கொடுக்கப்படல, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் எல்லாம் தேவனால நியமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க உணர்ந்து தேவனுக்கு பயந்து தேவனுக்கு பிரியமான முறையிலே நாட்டை அவர்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பிலே ஆளுகை செய்யணும். அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம் பிரியமானவர்களே. நீதிமொழிகளின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலும் கூட சாலமோன் ஞானி எழுதும் பொழுது எழுதுகிற ஒரு வார்த்தை முன்பகுதியை பார்க்கலாம். நீதி ஜனத்தை உயர்த்தும், நீதி ஜனத்தை உயர்த்தும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதி நேர்மை அதுதான் முக்கியமானது பிரியமானவர்களே. இந்த நாள்ல, இந்த குடியரசு தினத்தை நினைவு கூர்கிற இந்த நாளில நம்ம எதுக்காக ப்ரே பண்ணணும்னா, ஜஸ்டிஸ், நீதி, நேர்மை எங்க நாட்டுல நிலைநாட்டப்படணும் ஆண்டவரே. அதுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு அதிகாரிகளும் தேவனுக்கு பயப்படணும். அவர்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புல நீதியோடு நேர்மையோடு உத்தமத்தோடு அவர்கள் ஆளணும். அதுக்காக நம்ம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. தேவன் தான் அவங்களுக்கு மேலான ஒரு அதிகாரி. அவங்களுக்கு கீழே இவங்க கட்டுப்பட்டு நாட்டிலே அவர்கள் கொடுக்கப்பட்ட உரிமைகளை சரியா பயன்படுத்தணும்னு இன்னைக்கு நாம ஜெபிக்க போகிறோம் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, அவர்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாட்களிலே அவங்க என்ன செய்யணும்னா, நீங்க சங்கீதம் எண்பத்தி ரெண்டாம் சங்கீதம் மூன்று நான்கு வசனத்திலே ஆசாப் எழுதுகிறார் பாருங்க. ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள், பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். அப்போ அவங்க கரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பொறுப்புல அவங்க நீதியோடு நேர்மையோடு நியாயம் செய்து திக்கற்றவங்களுக்கு சிறுமைப்பட்டவங்களுக்கு நீதி செய்யணும் ஆண்டவரே. இந்த ரிபப்ளிக் டே, இந்த குடியரசு தினத்தின் நாளிலே நம்ம அதிகாரிகளுக்காக இதுக்காக நம்ம ஜெபிக்கணும். நாட்டுல ஜஸ்டிஸ், நீதி, நேர்மை நிலைநாட்டப்படுதா? எங்கேயுமே பார்க்க முடியல ஆண்டவரே. அவங்கள தயவு செய்து ஆண்டவரே நீதிக்காக ஆண்டவரே நேர்மைக்காக உத்தமத்துக்காக நிற்கக்கூடிய அதிகாரிகளா மாற்றுங்கன்னு நாம இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம் பிரியமானவர்களே. குறிப்பா இதுக்காக தான் நம்ம ஜெபிக்க இந்த நாளிலே ஆண்டவர் சமூகத்துல உட்கார போறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் தெளிவா நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னால ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பாருங்க. தீர்க்கதரிசியின் மூலமா கர்த்தர் சொல்ல, நன்மை செய்ய படியுங்கள். அப்ப அதிகாரிகள் என்ன செய்ய படிக்கணும்? நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். அப்ப ரட்சிக்கப்பட்டால் தேவ பயத்தோடு இருப்பார்களானால் அவர்களால் நிச்சயமாகவே நன்மை செய்ய முடியும், நியாயத்தை தேட முடியும், ஒடுக்கப்பட்டவர்களை ஆதரிக்க முடியும், திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரிக்க முடியும். அநியாயத்துக்கும் ஊழலுக்கும் அக்கிரமத்துக்கும் துணை போக முடியாது பிரியமானவர்களே. தயவு செய்து இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஆண்டவரே எங்க தேசத்துல இந்த நாளிலே தலைவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினுடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ரோமர் பதிமூன்று ஒன்று ரெண்டு வசனத்தின்படி ஆண்டவரே எல்லா மனுஷரும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு நாங்கள் கீழ்ப்படியவும் ஆண்டவரே அப்பா, தேவனாலேயே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலேயே நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று உணர்ந்து செயல்பட கர்த்தர் உதவி செய்ய ராஜா. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறார்கள் என்ற வசனத்தை புரிந்து கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்ய ராஜா. ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளுக்கோ ஆண்டவரே நியாயம் செய்ய முடியாதபடிக்கு, சிறுமைப்பட்டு திக்கற்றவர்களுக்கு நீதி செய்ய முடியாதபடிக்கு, பலவீனனை எளியவரை விடுவிக்க முடியாதபடிக்கு ஆண்டவரே எங்க தேசத்துல ஆண்டவரே எப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்குதுன்னு நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்திய தேசத்துல, தமிழ்நாட்டுல ஆண்டவர் கர்த்தாவே இருபத்தெட்டு மாநிலங்களில, எட்டு யூனியன் பிரதேசங்களில எதெல்லாம் அநியாயமா நடந்து கொண்டிருக்குதோ, அநீதியா நடந்து கொண்டிருக்கிறதோ, ஆண்டவரே துன்மார்க்கமா நடந்து கொண்டிருக்கிறதோ, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் முற்றிலுமா எடுத்து போட்டு விட்டு சமாதானத்தை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சட்ட ஒழுங்குகளை கர்த்தர் நீதாமே ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதற்கு பயப்படுகிறவர்களாக, தேவனுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவர்களாக தேசத்தை ஆளுகிறவர்களை கர்த்தர் நீர் ரட்சியும், அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்று வேண்டுகிறோம். ஜெபிக்கிறதான எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரிகளையும் கூட வேதத்துக்கு பயந்து, தேவனுக்கு பயந்து, கீழ்ப்படிந்து, சத்தியத்துக்கு ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களை தாங்களே முற்றிலுமாய் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சங்கீதம் எண்பத்தி ரெண்டு மூன்று நான்கை நாங்களும் கடைபிடிக்கிறோம். ஏசாயா ஒன்று பதினேழை நாங்களும் கடைபிடிக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு அப்படி உதவி செய்யப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.